சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேற பெற்ற குற்றமில்லாத இரத்தத்தினாலே நம்மை நீதிமான்களாக்கி தம்முடைய சொந்த நீதியையே நமக்கு கொடையாக தந்து நீதிமான்கள் என்ற அந்த நிச்சயத்தையும் உரிமையையும் நமக்காக கொடுத்து தொடர்ந்து இந்த பூமியிலே நாம் வாழ்கிற காலங்களிலே நீதியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான காரியங்களை படிப்பிப்பதற்குரிய வேத வாக்கியங்களை நமக்கு தந்த தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நாம் பூரணாகுதல் என்ற அந்த லக்கை கிறிஸ்தவர்களாக நாம் நோக்கி முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த சத்தியத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். பூரணம் என்று சொல்கிற பொழுது ஒரு நிறைவான முதிர்ச்சி அடைந்த வளர்ச்சியை காண்பிக்கிற காரியம், குழந்தைகளாகவே இருப்பதை அல்ல, பூரண வயதுள்ளவர்களாக பூரண புருஷர்களாக வளருகிற ஒரு முதிர்ச்சியை குறித்து பார்க்கிறோம். அதற்கு உதவி செய்கிற வேத வாக்கியங்களை குறித்து தொடர்ந்து உங்களோடு பேசுகிறேன். நாம் தேறின மனுஷனாக வேண்டும் என்ற வார்த்தை சொன்னேன் இல்லையா? அதனுடைய ஆங்கிலத்தில் மிக தெளிவாக சொல்லிருக்கிறது, நாம் தேவனுடைய வேலைகளுக்கென்று தேறின ஒரு முற்றிலும் பூரணனாக்கப்பட்ட அந்த நிறைவுக்குள்ள வருவதை குறிப்ப வார்த்தை பார்க்கிறோம். அப்போ வேத வாக்கியங்களை குறித்து பார்க்கிற பொழுது சிலருக்குள்ளாக பார்த்தீங்கன்னா முழு வேதாகமத்தில் எந்த பகுதியை அதிகமாக படிப்பது, எந்த பகுதி இப்போ நமக்கு தேவையானது, எந்த பகுதி என்று சொல்லி அதை பகுத்து பார்த்து பிரிக்க முயற்சிப்பாங்க. ஆனால் பைபிளில் இருக்கிற கருத்து பார்த்தீங்கன்னா சிலர் சொல்லுவாங்க பழைய ஏற்பாடு நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் எப்போவோ நடந்து முடிந்த காரியம், புதிய ஏற்பாடு தான் நமக்கு தேவை அப்படிம்பாங்க. காரணம், வாழ்கிற காலம் புதிய ஏற்பாடு காலம் நல்லது. இன்னொரு குழு குழு இருக்கிறாங்க, புதிய ஏற்பாட்டிலையும் முதல் நான்கு சுவிசேஷங்கள் அப்போஸ்தலர் இதெல்லாம் தேவையில்லை, பவுலுடைய நிருபங்கள் மாத்திரம் போதும், அதுதான் முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு சொல்லுகிற படி பார்த்தா வேத வாக்கியங்கள் எல்லாம், அப்போ பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் நாம் இணைக்கிற பொழுதுதான் வேத வாக்கியங்கள் எல்லாம் என்ற வார்த்தைக்குள்ள வருகிறோம். அது எல்லாவற்றையுமே நாம் படிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. முற்றிலும் தேறின தேவ மனிதர்களாக நாம் மாற வேண்டும் என்றால் ஏதாவது எனக்கு பிடிச்சது சிலர் சொல்லுவாங்க பழைய ஏற்பாட்டு காரியத்தில் ஏன் நிற்பாங்க, புதிய ஏற்பாட்டுகள் வரமாட்டாங்க. சிலர் அந்த பழைய ஏற்பாட்டு சரித்திரங்கள், ராஜாக்களுடைய காலம், தீர்க்கதரிசியுடைய காலம், அவங்க மூலமாக நடப்பட்ட காரியங்கள்லாம் வச்சு வச்சு இந்த கேரக்டர் ஸ்டடி என்று சொல்லி எடுப்பாங்க. அவங்க அதிலே தான் நிற்பாங்க, புதிய ஏற்பாட்டில் ரொம்ப வரமாட்டாங்க. சிலர் புதிய ஏற்பாட்டுக்குள்ளே நிற்பாங்க, பழைய ஏற்பாட்டை குறித்த காரியத்தை தேவையில்லைன்னே ஒதுக்கிடுவாங்க. நான் சொல்கிறேன், நாம் தேவனுக்குள்ளாக தேறின மனிதர்களாய் மாற வேண்டுமென்றால் தேவனுடைய மனுஷன் தேறினவனாய் காணப்பட வேண்டும் என்றால் முழு வேதாகமத்தையும் நாம் படிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நமக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய போதகர்கள், ஊழியர்கள் தேவை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அவர்கள் நமக்கு உதவியாக இருக்க முடியும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏன்னா அவர்கள் அதுக்காக இன்னும் அதிக நேரம் எடுக்கிறார்கள், அதற்கான அபிஷேகத்தை பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் மூலமாய் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தேவன் தேவனுடைய மனிதர்களை வைத்திருக்கிறார். ஆனால் நான் சொல்வதை தயவாய் நீங்கள் கவனிக்க வேண்டும். வேத வசனங்களிலே நம்முடைய சுயமான படித்தல், நானும் படிக்கிறேன், நானும் படித்து கற்றுக்கொள்கிற காரியத்தில் வளருகிறேன் என்ற காரியத்தை தொடராம மற்றவங்க கொடுக்குறாங்க, மற்றவங்க பேசுகிறாங்க, மற்றவங்க போதிக்கிறாங்க, அது போதும் எனக்குன்னு சொல்லி இருந்தால் அது சரியான காரியமாக இருக்காது என்பதை மறந்துவிட வேண்டாம். தேவன் எங்களை நீதிமான்களாக்கி நீதியை படிப்பித்து தேறினவர்களாக மாற்றுவதற்கு எங்களை அழைத்திருக்கிறீர் என்பதை நான் அறிந்து இந்த வார்த்தையின் வெளிச்சத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்காய் செபிக்கிறேன். நம்முடைய பிள்ளைகள் வேத வாக்கியங்களுடைய முழு வேதாகமத்துக்குள்ளும் ஒரு ஆர்வத்தை, கவனத்தை, விருப்பத்தை, தரிசனத்தை, திட்டமிடுதலை வைத்து வாசித்து தேறுகிற வாழ்க்கையிலே வளர்வார்களாக, பலப்படுத்தி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.